ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணணும், அதே நேரத்தில் நல்லா டேஸ்ட்டாகவும் சாப்பிடணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த ஒரு வடையை செஞ்சு பாருங்கள். ஓகே வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி செய்யணும்னு தோணும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மொறுமொறுப்பான நல்ல டேஸ்ட்டான வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய இந்த வடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு கொள்ளு எடுத்திருக்கோம். இதை வந்து கரெக்டாக 8 மணி நேரம் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கோம். நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா ஊறினதுக்கப்புறம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கிடையில ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்காங்க. காரத்திற்கு ஏற்ப 3 வரமிளகா போட்டிருக்கோம். கொஞ்சமாக 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி இந்த பக்குவத்துக்கு எடுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க கொள்ளு எல்லாத்தையும் கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாமல் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இது அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டோன்னே 1 டீஸ்பூன் போல் சோம்பு போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள். இப்போ எல்லாத்தையுமே போட்டு நல்லா இதை வந்து கொரகொரப்பாக அரைக்கணும். நம்ம நார்மலாக கடலைப்பருப்பு வடையை செய்வோம்ல, அதே பக்குவத்துக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மாற்றுனதுக்கப்புறம் இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கோங்க. முழுசாக போட்டோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே பரவாது, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நம்ம மசாலா போட்டுக்கிறதுனால எல்லாத்தையும் நல்லா வடை பக்குவத்துக்கு நல்லா எல்லாத்தையுமே ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம், கருவேப்பிலை, அரிசி மாவு, கடலை மாவு எல்லாம் ஒன்று சேர நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து எல்லாமே ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு எடுத்து இதை வந்து கொஞ்சமாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி உள்ளங்கை வச்சு லைட்டாக அப்படி அமுக்குனா போதும், சூப்பரான வடை ரெடி ஆயிரும். ரொம்பலாம் சப்பட்டையாக தட்ட வேணாம். நல்லா இந்த மாதிரி பக்குவத்துக்கு கொஞ்சம் குண்டாக இருக்கணும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு உள்ளரிக்க சூப்பராக வெந்திருக்கும். இதே போல் இருக்கக்கூடிய எல்லா மாவையும் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உள்ளங்கையை வச்சு நல்லா ரவுண்டு பிடிச்சி நடுவில் வந்து இப்படி அமுக்கி லைட்டாக அமுக்குனாலே போதும், ரொம்பலாம் ப்ரெஸ் பண்ண தேவையில்ல. இதே போல் செஞ்சினா பிகினர்ஸ் கூட நல்லா பர்ஃபெக்டான வடை ரெடி ஆயிரும். இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையும் நல்லா இந்த பக்குவத்துக்கு வடை தட்டி போட்டாச்சு. நல்லா இந்த கணத்துக்கு இருக்கணும், ரொம்ப சப்பட்டையாக தட்டிடாதீங்க. இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சதுக்கப்புறம் அடுப்பில் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாகணும், லைட் சூடாக இருக்கக்கூடாது, நல்லா சூடாகணும். இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நல்லா பபிள்ஸ் வரணும். இந்த ஸ்டேஜில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பரான கிறிஸ்பியான வடையாக இருக்கும். அதே நேரத்தில் இதில் முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, எல்லா வடைக்கும் எண்ணெய் குடிக்கும், இந்த வடையில் கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. அதனால தான் இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே டேஸ்டான வடைன்னு சொல்கிறேன். நீங்கள் கேட்கலாம் வடைனாலே எண்ணெய் குடிக்கும் அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக இந்த கொள்ளு வடை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லக்கூடிய அதே மெத்தடில் கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. நான் எவ்வளவு எண்ணெய் ஊற்றினாலும் அதுலேருந்து ஒரு சொட்டு கூட எண்ணெய் காலியாக போகல, சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதிகமாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு டயட் ஃபுட்டு சாப்பிட்றவங்க இந்த மாதிரி இடையில கொஞ்சம் டேஸ்ட்டாக இந்த மாதிரி கொள்ளு வடை சாப்பிட்டு பாருங்கள்.
அதே போல் அதிகமாக டயட் இருந்து கஷ்டப்படுறவங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இது போல் சாப்பிடணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். முழுமையாக வடை எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் இருக்கக்கூடிய மற்ற மாவையும் போட்டு எடுத்துடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் பொரிச்சு எடுக்கும் போது ஸ்டார்டிங்கில் ஃபுல்லில் வைக்கணும். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா பர்ஃபெக்டான சூப்பரான கொள்ளு வடை ரெடி ஆயிரும். அதே போல் இந்த கொள்ளு வடை ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்யணும்னு தோண்டும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதே போல் சூப்பரான டேஸ்ட்டான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் டேஸ்ட்டான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.